மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா என காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி இதனை ஏற்கிறாரா என்றும் வினவியுள்ளார். என் இ பி மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு முற்றிலுமாக நிராகரித்து விட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள்தானே என்று கேள்வி கணைகளை தொடுத்த முதலமைச்சர், நாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என்றும் உங்களைப் போல நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு அல்ல என்றும் காட்டமாக தெரிவித்துள்ளார். நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை, அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது என்று தர்மேந்திர பிரதானின் முதல்வர் சூப்பர் முதல்வர் கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ளார் முதலமைச்சர். தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டும் பதில் கூறுங்கள் என்றும் கடுமையாக சாடி பதிவிட்டுள்ளார்.